சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு Germany நியோரா டென்மார்க் நகரங்களில் வழங்கும் மாபெரும் மலிவு விற்பனை. சாரிகள் எழுபது வீதம் வரையான விலை கழிவில், சுடிதார் லெகங்கா என்பவை முப்பது முதல் ஐம்பது வீதம் வரையான சிறப்பு விலை தள்ளுபடிகளில். எப்பொழுதும் buy two get one free. April நான்காம் தேதி ஸ்டூவில், ஐந்தாம் தேதி ஹெர்னிங்கில், ஆறாம் திகதி ஹோசன்ஸில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நியோராவின் புத்தாண்டு மாபெரும் மலிவு விற்பனை. எம் தமிழ் காட்சி ஊடகம் இது உங்களுடையது. உங்களுக்கான பணிகளை நீங்கள் தொடர்ச்சியாக ஆற்ற வேண்டும். இன்னும் இன்னும் சிறப்பு அம்சங்களை நாங்கள் இந்த காட்சி ஊடகத்தின் ஊடாக எடுத்து வருவதற்கான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆகவே உங்களை மகிழ்விப்பது என்பது எங்களுடைய பணியாகவும் இருக்கின்றது. இப்பொழுது செய்திகள் அதிகமாக வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். எனவே மகிழ்வூட்டு தொடர்பான விடயங்களிலும் நாங்கள் கவனம் செலுத்த உள்ளோம். உங்கள் ஆதரவை தொடர்ந்து வழங்குங்கள். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி, வணக்கம். Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டின் அரசியல் கட்சிகளின் மக்கள் செல்வாக்கு தொடர்பான புள்ளி விவரங்கள் வெளியாகியுள்ளன.
அண்மையில் நடந்த தேர்தலின் பொழுது Germany யின் பிரதான கட்சியான சிடியூசிஎஸ் கட்சிக்கு முப்பது சதவீதமான மக்கள் வாக்களித்திருந்தார்கள். இதே வேளையில் தற்பொழுது இந்த கட்சிக்கு மக்களுடைய செல்வாக்கு பாரிய அளவில் வீழ்ச்சி கண்டுள்ளதாக ஆட்சியில் சொல்லப்படுகின்ற முதன்மை தொலைக்காட்சி நடத்திய கருத்து கணிப்பின் பொழுது தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது தற்பொழுது தேர்தல் ஒன்று நடைபெறுமாக இருந்தால் சிடியூசிஎஸ் கட்சிக்கு இருபத்தைந்து விதமான ஜெர்மனியர்களை தமது ஆதரவை வழங்குகின்ற நிலையில் ஏஎஃப்டி என்று சொல்லப்படுகின்ற அதிதீவிர வலதுசாரி கட்சிக்கு இருபத்தி நான்கு சதவீதமான ஜெர்மனியர்கள் ஆதரவு வழங்க தயாராக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் இடையே தற்பொழுது ஒரு சதவீதமான வித்தியாசமே உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எஸ்பிடி என்று சொல்லப்படுகின்ற கட்சிக்கு தொடர்ந்தும் பதினைந்து விதமான ஜெர்மனியர்கள் ஆதரவு நல்குகின்ற நிலையில் பசுமை கட்சிக்கு பன்னிரண்டு சதவீதமான ஜெர்மனியர்கள் ஆதரவை நல்குவார்கள் என்றும் இடதுசாரி கட்சியான லிங்க்ஸ் கட்சிக்கு பன்னிரண்டு சதவீதமான மக்கள் வாக்களிப்பார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது கடந்த தேர்தலுடன் ஒப்பிடும் பொழுது இந்த கட்சிக்கு மக்களுடைய செல்வாக்கு உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் எஃப்டிபி மற்றும் பாகன் கணக்குடைய இடதுசாரி கட்சிக்கு தலா நான்கு சதவீதமான ஜெர்மனியர்களை ஆதரவை நல்குவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
பலஸ்தீன கொடியுடன் காணப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சர்ச்சைக்கு உள்ளாகியிருக்கிறார்.
கடந்த இருபத்தைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் Germany யின் புதிய பாராளுமன்ற அமர்வானது நடைபெற்றிருந்தது. இந்த பாராளுமன்ற பாராளுமன்ற அமர்வின் பொழுது இடதுசாரி கட்சியின் சார்பில் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வென்ற கென்சின் கோக்டுக்கு என்று சொல்லப்படுகின்ற துருக்கிய நாட்டை வம்சாவளியாக கொண்ட இந்த இடதுசாரி கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினரானவர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட பொழுது பாலஸ்தீனருக்கு ஆதரவான கொடியொன்றை தனது கழுத்தில் கட்டியிருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ஹூஃபியா என்று சொல்லப்படுகின்ற இதனை இந்த பாராளுமன்ற உறுப்பினர் அணிந்திருந்தது ஏற்கக்கூட ஏற்கக்கூடிய விடயம் அல்ல என்று சிடியு சிஎஸ்யூ கட்சியானது Germany யின் பாராளுமன்ற குழு தலைவருக்கு கடிதம் ஒன்றை எழுதியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் எதிர்வரும் காலங்களில் இவ்வகையாக இந்த அரசியல் சாயம் பூசிய விடயங்களில் ஈடுபடுபவர்கள் இதை கையில் பாராளுமன்றத்தில் கலந்து கொள்ளக்கூடாது என்ற வகையில் இவர்கள் கருத்து தெரிவித்ததாகவும் செய்திகளில் கூறப்பட்டிருக்கின்றது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட்.
Germany நாட்டில் புதிய அரசாங்கம் அமைப்பதில் இரண்டு கட்சிகளுக்கு இடையில் உடன்பாடுகள் எட்டப்படுகின்றன.
Germany யில் புதிய ஆட்சி அமைப்பு சம்பந்தமாக எஸ்பிடி சிடியு கட்சியிடையே பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. அதாவது இரண்டு கட்சிகளும் பதினாறு தொழிற்பாட்டு குழுக்களை அமைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் பல விடயங்களில் இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் இடையே சமரசம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது அயன்கொமன் ஸ்டோயர் என்று சொல்லப்படுகின்ற வருமான வரி விடயத்திலும் சில நெகிழ்வுத்தன்மைகளை இரண்டு கட்சிகளும் காட்டுவதற்கு தயாராக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது குட் ஃபெர்டினர் என்று சொல்லப்படுகின்ற சிறந்த வருமானத்தை கொண்டவர்களுக்கு வருமானத்திற்கு வரி வழங்குகின்ற எல்லையானது எண்பத்தி மூவாயிரத்தி அறுநூறு உயராக உயர்த்துவதற்கு சிடியு கட்சியானது தனது ஆதரவை தெரிவித்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் ரென்டன் ஃபெசியோரும் பைட்ராக் என்று சொல்லப்படுகின்ற ஓய்வூதியத்திற்காக வழங்கப்படுகின்ற மாதாந்த பங்களிப்பானது தற்பொழுது பதினெட்டு தசம் ஆறு சதவீதமாக உள்ளதாகவும் எதிர்வரும் காலங்களில் இது இரண்டு ஒன்பது சதவீதமாக உயர்வு காணும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் ஃப்ரைவில்லிக மே ஆபேட் என்று சொல்லப்படுகின்ற ஓய்வூதியத்தை பெற்றவர்கள் மாதாந்தம் வரியின்றி இரண்டாயிரம் யூரோக்களை உழைக்க முடியும் என்றும் இந்த புதிய சட்டத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் கூறுகின்றன. இதே போன்று பாஃபக் என்று சொல்லப்படுகின்ற பல்கலைக்கழக மாணவர்கள் அரசாங்கத்திடம் இருந்து மானியங்களை பெறும் பொழுது இவர்களுக்கு வீடுகளுக்காக வழங்கப்படுகின்ற மானியமானது முன்னூற்றி எண்பது யூரோக்களிலிருந்து நானூற்றி நாற்பது யூரோக்களாக உயர்த்துவதற்கு இவர்கள் இணக்கத்தை கண்டு கண்டறிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் ஏரன்னம் என்று சொல்லப்படுகின்ற கௌரவ வேலைகளில் ஈடுபடுகின்றவர்களுக்கு வருடாந்தம் மூவாயிரத்தி முந்நூறு யூரோக்கள் வரியின்றி உழைக்க முடியும் என்றும் இவர்கள் தங்களது இணக்கப்பாட்டில் தெரிவித்ததாக செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் அகதிகளின் வருகையை நிறுத்த வேண்டும் என்ற ஆலோசனைகள் இப்பொழுது முன்வைக்கப்பட்டு வருகின்றன.
Germany யின் அகதிகளுக்கு பொறுப்பான சமஷ்டி அலுவலகமான புண்டசம் ஃபியூ புலிக்னிங்கா உன் மிக்ரசியன் என்று சொல்லப்படுகின்ற அமைப்பினுடைய தலைவரான ஹன்ஸ் ஏகார்ட் சோமர் என்பவர் ஹொன்ராட் ஆடனவர் ஸ்டிப்டிங் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அமைப்பின் பேச்சாளராக கலந்து கொண்டார். இந்த பேச்சாளராக கலந்து கொண்ட இந்த அமைப்பின் தலைவரான சோமர் அவர்கள் ஜெர்மன் நாட்டில் தனிப்பட்ட ரீதியில் அகதி அந்தஸ்து கோருகின்ற உரிமையை ரத்து செய்ய வேண்டும் என்று கருத்து தெரிவித்திருக்கின்றார். அதாவது ஜெர்மன் நாடானது ஐரோப்பிய ஒன்றியத்துடன் சேர்ந்து குறிப்பிடத்தக்க அளவு அகதிகளை ஜெர்மன் நாட்டுக்கு உள்வாங்க வேண்டும் என்ற கருத்தை பிரதிபலித்திருக்கின்றார். அதாவது கொன்டினென்டல் புலுக்லிங்கன் சொல்லப்படுகின்ற ஒவ்வொரு நாடுகளும் குறிப்பிடத்தக்க அளவு வெளிநாட்டவர்களை இந்த நாட்டிற்கு வரவழைப்பதற்கு ஏற்ற வகையில் சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்ற கருத்தை பிரதிபலித்த விடயமானது தற்பொழுது ஜெர்மன் நாட்டின் மற்ற கட்சிகளினால் விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது கன்ஸ் எக்கார்ட் சமர் என்பவர் சிஎச் கட்சியுடைய அரசியல் பிரமுகராக இருந்து கொண்டு ஒரு அரசு அலுவலகத்தின் நிர்வாக அதிகாரியாக கடமையாற்றி கொண்டு இவ்வகையான கருத்தை இவர் வெளியிடக்கூடாதென்று Germany யின் பிரதான கட்சிகளான பசுமை கட்சி மற்றும் இடதுசாரி கட்சி மற்றும் அகதிகளுக்கு ஆதரவாக இயங்குகின்ற அமைப்பான புளுக்ரிங் ராட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அமைப்பும் தமது கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றன. இது எவ்வாறாக இருந்தாலும் சிடியூ சிஎஸ்சி கட்சியானது இவரது கருத்து ஏற்பு உடையது என்று கூறியிருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க Germany யின் சமஷ்டி உள்ளூராட்சி அமைச்சரான நான்சி பேசர் அவர்கள் கடந்த ஆண்டு ஜெர்மன் நாட்டின் எல்லையில் வைத்து கூடுதலானவர்கள் திருப்பி அனுப்பப்பட்டதாக கூறியிருக்கின்றார். குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜெர்மன் நாட்டில் ரெண்டு லட்சத்து முப்பதாயிரம் அகதிகள் வந்ததாகவும் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுடன் ஒப்பிடும் பொழுது பாரிய அளவு வீழ்ச்சி என்றும் கூறியிருக்கின்றார். இதே வேளையில் ஜெர்மன் நாட்டில் அகதிகளை நாடு கடத்துகின்ற எண்ணிக்கையானது மிகவும் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவித்திருக்கின்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மொத்தமாக இருபதனாயிரம் பேர் நாடு கடத்தப்பட்டதாகவும் எல்லைகளில் வைத்து ஐம்பதனாயிரம் அகதிகள் திருப்பி அனுப்பி வைத்ததாக வைக்கப்பட்டதாகவும் கூறியிருக்கின்றார். அதாவது ஜெர்மன் அரசாங்கம் கடந்த அரசாங்கமானது அகதிகள் விடயத்தில் கடுமையான பல சட்டங்களை நிறைவேற்றியதாகவும் இந்த சட்டத்தினுடைய நிறைவேற்றத்தின் காரணமாக தற்பொழுது ஜெர்மன் நாட்டுக்குள் அகதிகள் வருவது குறைவாக உள்ளதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்.
Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
இனி உலகச் செய்திகள்.
இலங்கையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற இருக்கின்ற வேளையில் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்ட அமைச்சர் நலிந்த ஜெயசிந்த அவர்கள் கலந்து கொண்டு பேசுகையில் கடந்த ஆறு மாதங்களில் இலங்கையில் இரண்டு தேர்தல்கள் நடைபெற்றதாகவும் இதன் காரணத்தால் இந்த ஆண்டு மாகாண சபைக்கான தேர்தலை நடத்த முடியாத சூழ்நிலை உள்ளதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது இதை நடத்துவதற்கு பொருளாதார ரீதியில் தற்பொழுது வலு இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டதாக செய்திகளில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் ஒன்று ஒன்று கலந்து கொண்டு பேசுகையில் இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் பற்றி கருத்து தெரிவித்திருக்கின்றார். அதாவது மஹிந்த ராஜபக்ச அவர்கள் அரகல போராட்டத்தின் பொழுது எரிந்த வீடொன்று தனக்கு சொந்தமாக வீடு இல்லாத நிலையிலும் இவர் இந்த வீடு தனக்கு சொந்தமாக காட்டி நஷ்டஈட்டை பெற்றுக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது செவனகல என்ற பிரதேசத்தில் அமைந்த வீடு ஒன்று எரிக்கப்பட்டதாகவும் இந்த வீடு உண்மையில் இவருக்கு சொந்தமானது அல்ல என்றும் அவர் இந்த பிரச்சார கூட்டத்தின் பொழுது கலந்து கூறியிருக்கின்றார்.
டெஸ்லா என்று சொல்லப்படுகின்ற கார் உற்பத்தி நிறுவனமானது எலன் மஸ்குக்கு சொந்தமான ஒரு நிறுவனமாகும். இதேவேளையில் அண்மை காலங்களாக அமெரிக்க அரசியலில் செல்வாக்கு செலுத்துகின்ற நபராகவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புடைய வலதுகரமாக செயற்படுவதாக கருதப்படுகின்ற எலன் மஸ்க் அவர்களுக்கு எதிராக உலகளாவிய ரீதியில் பல போராட்ட நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக ஐரோப்பா நாடுகளில் எலன் மஸ்கினுடைய டெஸ்லா என்று சொல்லப்படுகின்ற காரினுடைய விற்பனையானது மிகவும் குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக France நாட்டில் இவ்வாறு இந்த டெஸ்லா காரினுடைய விற்ப விற்பனையானது நாற்பது சதவீதமாக குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் ஸ்வீடன் மற்றும் டென்மார்க், நோர்வே போன்ற நாடுகளில் கூட இந்த டெஸ்லா காரினுடைய விற்பனையில் பாரிய வீழ்ச்சி அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அமெரிக்காவில் கூட டெஸ்லா கார் மீது நிறம் பூசுதல் மற்றும் எரித்தல் போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். அதாவது அண்மை காலங்களாக ஐரோப்பிய தலைவர்களை குறிவைத்து இவருடைய கருத்துக்கள் மற்றும் ஐரோப்பாவுடைய வலதுசாரி தீவிரவாதிகளுக்கு ஆதரவான கருத்துக்கள் மற்றும் அண்மையில் லேப்பங் என்று சொல்லப்படுகின்ற France நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவிக்கு எதிராக அந்த நாட்டின் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புக்கு எதிராக கருத்து தெரிவித்தல் போன்ற நடவடிக்கைகளினால் ஐரோப்பியாவில் உள்ள மக்கள் இவர் மீது மிகவும் வெறுப்படைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் டெஸ்லா கார் உற்பத்தி நிறுவனத்தினுடைய பங்குச் சந்தையில் பாரிய அளவு வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டில் டிடி
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு Germany நியோரா டென்மார்க் நகரங்களில் வழங்கும் மாபெரும் மலிவு விற்பனை. சாரிகள் எழுபது வீதம் வரையான விலை கழிவில், சுடிதார் லெகங்கா என்பவை முப்பது முதல் ஐம்பது வீதம் வரையான சிறப்பு விலை தள்ளுபடிகளில். எப்பொழுதும் buy two get one free. April நான்காம் தேதி ஸ்டூவில், ஐந்தாம் தேதி ஹெர்னிங்கில், ஆறாம் திகதி ஹோசன்ஸில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நியோராவின் புத்தாண்டு மாபெரும் மலிவு விற்பனை.